இது சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இன்றைக்கி கல்லூரி செல்லும் மாணவர்களுக்காக ஒரு scholarship பற்றிய ஒரு சிறிய update பார்க்க போகிறோம். இப்போ தான் முத மாதிரி நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரி போகிற மாணவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்எஸ்பின்னு சொல்லுவாங்க, நேஷனல் scholarship போர்ட்டல், அதில் வந்துட்டு வாங்கலாம். இல்லை ஒற்றை பெற்றோர் இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு நாலாயிரம் நாலாயிரம் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குது, அதையும் கலெக்டரேட் மூலமாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னு வந்து ஒன்று வந்து இப்போ ப்ரொவைட் பண்ணுறாங்க, அது வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிஎம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண நான் முதல்வன், இது நான் முதல்வனில் ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸ் கற்றுக்கலாம், அதில் அதில் வந்து scholarship கொடுக்குறாங்க. அது இல்லாத பார்த்தீங்கன்னா talent search exam, students talent search search எக்ஸாம்னு ஒன்று கொண்டு வந்தார், அதில் பார்த்துக்கலாம். அதில் எக்ஸாம் எழுதிட்டு அதில் scholarship வாங்கலாம். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா இப்போ எல்ஐசியில் வந்து சில்வர் ஜூப்ளி ஸ்காலர்ஷிப்னு ஒன்று ஒன்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, அதில் வா அதில் சில்வர் ஜூப்ளி ஸ்காலர்ஷிப்பு அந்த ஸ்கீம் வரும்போது நீங்கள் அப்ளை பண்ணிட்டு எலிஜிபிள் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு காலேஜுக்கு அந்த scholarship use பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இப்போ உழவர் பாதுகாப்பு திட்டம்னு ஒன்று இருக்குது. அதுலேயும் வந்து கல்லூரி செல்லும் மாணவர்கள் படிக்கும்போது அவங்களுக்கு உதவித்தொகையாக ஏழாயிரம் ரூபாய் கிட்ட சம்திங் கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் வருஷம் ஒரு டைம் வந்து வாங்கி பயனடைஞ்சிக்கலாம். இத்தனை scholarship ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து உங்கள் வீட்டில் யாருனா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே இந்த இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் பண்ண பில் பண்ண தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.